Mind blowing Vellore.
வணக்கம். வேலூர் பழமை வாய்ந்த ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோயிலோட கும்பாபிஷேகம் பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்று சிறப்பாக நடைபெற உள்ளது. இங்கு வரும் பக்தரிடம் ஆலயத்தை பற்றி சிறப்பு அம்சங்களை நான் கேட்டு அறிஞ்சிக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கங்க. இந்த வேல் தேவி கருமாரியம்மன் ஆலயம் வந்து இந்த வேலூரில் பல ஜனங்களும் பலனடைகிறார்கள்.
தேவி தே
எந்த ஒரு இதுக்கு நினைச்சாலும் இந்த அம்மா வந்து எல்லாருக்கும் ஒரு அருள் தருகிறாள். இந்த தேவி கருமாரியம்மனுடைய வேப்ப மரம் வந்து நூற்றி இருபது வருஷம் பழமையான மரம். இந்த அம்பாளுடைய அருள் பெற்றால் எந்த நோய் நொடிகளும் யாருக்கும் வராது, குணமடைந்து எல்லாரும் வெற்றி பெறலாம். பல ஆயிரம் கோடி மக்கள் இந்த அம்மா வழிபடுத்தி வந்தீங்களா உங்களுக்கு எல்லாம் நினைத்த காரியங்கள் கை கொடுப்பாள். இந்த தேவி கருமாரியம்மன் ஆலயமுடைய பவர் வந்து அவள் இந்த வேலூர் மாவட்டத்திலேயே இருக்க சிறப்பான ஒரு கோயில். இந்த அம்மாவுடைய வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச காரியங்கள், குழந்தை குழந்தை பாக்கியம், அம்மனுடைய கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகும், எல்லா பாக்கியமும் அந்த அம்மா தருவா. இவருடைய பவரே கருமாரியம்மனுடைய தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் எல்லா பலாயிரம் மக்களை வந்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை கலந்து கொண்டு என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.